பரிசுத்த வேதாகமம் வெல்கம் டு ஜீசஸ் வித் அஸ் சேனல் கடவுளுடைய வார்த்தையை முழுமையாக புரிந்து கொள்ள தயவு செய்து காணொலியை தவிர்க்காமல் முழுமையாகப் பாருங்கள் பயப்படாதே என்று கூறிய இயேசு நான் உங்களுடன் இருக்கிறேன் நன்றி தந்தையே நாங்கள் உமது பெயரை நம்புகிறோம் எங்கள் குடும்பத்திற்காக ஜெபிக்கிறோம் எங்கள் பிரார்த்தனைகளுக்கு பதிலளிக்கும் கடவுள் நீங்கள் கடவுளே எங்கள் துக்கங்கள் கஷ்டங்கள் நோய்கள் வேதனைகள் நாங்கள் ஏமாற்றம் அடைந்தால் அனைத்தையும் உமக்கே அர்ப்பணிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் கட்டளையிடுவதன் மூலம் முடியாத காரியங்களை செய்யும் வல்லமை ஜபத்திற்கு உண்டு நீங்கள் முதல் முறையாக எங்கள் சேனலுக்கு வருகிறீர்கள் என்றால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு தெரிந்தவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள் அதிகாரம் இருபத்தி ஒன்று பின்பு கர்த்தர் மோசையை நோக்கி ஆரோனின் குமாரராகிய ஆசாரியர்களில் ஒருவனும் தன் ஜனத்தாரில் இறந்து போன யாதொருவருக்காக தங்களை தீட்டுப்படுத்தலாகாது என்று அவர்களுடைய சொல் தன் தாயும் தன் தகப்பனும் தன் குமாரனும் தன் குமாரத்தையும் தன் சகோதரனும் புருஷனுக்கு வாழ்க்கைப்படாமல் தன்னிடத்தில் இருக்கிற கன்னி ஆஸ்திரியான தன் சகோதரியுமாகிய தனக்கு நெருங்கின இனமான இவர்களுடைய சாவுக்காக தீட்டுப்படலாம் தன் ஜனத்தாரில் பெரியவனாகி அவன் வேறொருவருக்காகவும் தன்னை பரிசுத்த குலைச்சலாக்கி தீட்டுப்படுத்தலாகாது அவர்கள் தங்கள் தலையை மொட்டை அடிக்காமலும் தங்கள் தாடியின் ஓரங்களை சிறைத்து போடாமலும் தங்கள் தேகத்தை கீறிக்கொள்ளாமலும் இருப்பார்களாக தங்கள் தேவனுடைய நாமத்தை பரிசுத்த குலைச்சலாக்காமல் அவருக்கேற்ற பரிசுத்தராய் இருப்பார்களாக அவர்கள் கர்த்தரின் தகன பலிகளையும் தங்கள் தேவனுடைய அப்பத்தையும் செலுத்துகிறவர்கள் ஆதலால் இருக்க வேண்டும் அவர்கள் தங்கள் தேவனுக்கு பரிசுத்தமானவர்கள் ஆகையால் வேசியை கற்பு குலைந்தவளை ஆகிலும் விவாகம் பண்ணார்களாக தன் புருஷனாலே தள்ளப்பட்ட ஸ்திரியையும் விவாகம் பண்ணார்களாக அவன் தேவனுடைய அப்பத்தை செலுத்துகிறபடியால் நீ அவனை பரிசுத்தப்படுத்த வேண்டும் உங்களை பரிசுத்தமாக்குகிற கர்த்தராகிய நான் பரிசுத்தராய் இருக்கிறபடியால் அவனும் உனக்கு முன்பாக பரிசுத்தனாய் இருப்பானாக ஆசாரியனுடைய குமாரத்தி வேசித்தனம் பண்ணி தன்னை பரிசுத்த குலைச்சலாக்கினால் அவள் தன் தகப்பனையும் பரிசுத்த குலைச்சலாக்குகிறாள் அவள் அக்கினியிலே சுற்றறிக்கப்பட கடவுள் தன் சகோதரருக்குள்ளே பிரதான ஆசாரியனாக தன் சிரசில் அபிஷேக தைலம் பார்க்கப்பட்டவனும் அவனுக்குரிய வஸ்திரங்களை தரிக்கும்படி பிரதிஷ்டை பண்ணப்பட்டவனுமா இருக்கிறவன் எவனோ அவன் தன் பாகையை எடுக்காமலும் தன் வஸ்திரங்களை கிழித்துக் கொள்ளாமலும் பிரேதம் கிடக்கும் இடத்தில் போகாமலும் தன் தகப்பனுக்காகவும் தன் தாய்க்காகவும் தன்னை தீட்டுப்படுத்திக் கொள்ளாமலும் பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து புறப்படாமலும் தன் தேவனுடைய பரிசுத்த ஸ்தலத்தை பரிசுத்த குலைச்சல் ஆக்காமலும் இருப்பானாக அவனுடைய தேவனின் அபிஷேக தைலம் என்னும் கிரீடம் அவன் மேல் இருக்கிறதே நான் கர்த்தர் இருக்கிற பெண்ணை அவன் விவாகம் பண்ண வேண்டும் விதவையானாலும் ஆனாலும் கற்பு ஆனாலும் வேசியை ஆனாலும் விவாகம் பண்ணாமல் தன் ஜனங்களுக்குள்ளே ஒரு கன்னிகையை விவாகம் பண்ண கடவன் அவன் தன் வித்தை தன் ஜனங்களுக்குள்ளே பரிசுத்த குலைச்சல் ஆக்காமல் இருப்பானாக நான் அவனை பரிசுத்தமாக்குகிற கத்தர் என்று சொல் என்றார் பின்னும் கத்தர் மோசையை நோக்கி நீ ஆரோனோட சொல்ல வேண்டியது என்னவென்றால் உன் சந்ததியாருக்குள்ளே அங்க வீணமுள்ளவன் தலைமுறை தோறும் தேவனுடைய அப்பத்தை செலுத்தும்படி சேரலாகாது அங்க வீணமுள்ள ஒருவனும் அணுகலாகாது குருடனானாலும் சப்பானியானாலும் குறுகின அல்லது நீண்ட அவயமுள்ளவனானாலும் கால் ஒடிந்தவனானாலும் கை கூணனானாலும் குள்ளனானாலும் பூ கண்ணனானாலும் சொரியனானாலும் அசுறு உள்ளவனானாலும் விதை நசுங்கினவனானாலும் அணுகலாகாது ஆசாரியனாகிய ஆரோனின் சந்ததியாரில் அங்க வீணமுள்ள ஒருவனும் கர்த்தரின் தகன பலிகளை செலுத்த சேரலாகாது அவன் அங்க வீணம் ஆகையால் அவன் தேவனுடைய அப்பத்தை செலுத்த சேரலாகாது அவன் தன் தேவனுடைய அப்பமாகிய மகா பரிசுத்த மாணவிகளிலும் மற்ற பரிசுத்த மாணவிகளிலும் புசிக்கலாம் ஆனாலும் அவன் அங்கு ஆகையால் அவனின் பரிசுத்த ஸ்தலங்களை பரிசுத்த குலைச்சல் ஆக்காதபடிக்கு திரைக்குள்ளே போகாமலும் பலிபீட தண்டையில் சேராமலும் இருப்பானாக நான் அவர்களை பரிசுத்தமாக்குகிற கர்த்தர் என்று சொல் என்றார் மோசே இவைகளை ஆரோனோடும் அவன் குமாரரோடும் இஸ்ரேவேல் புத்திரர் அனைவரோடும் சொன்னான் லேவியராகமம் அதிகாரம் இருபத்தி இரண்டு பின்னும் கர்த்தர் மோசையை நோக்கி இஸ்ரேவேல் புத்திரர் எனக்கென்று நியமித்து செலுத்துகிற பரிசுத்த வஸ்துக்களை குறித்து ஆரோனும் அவன் குமாரரும் என் பரிசுத்த நாமத்தை பரிசுத்த குலைச்சல் ஆக்காதபடிக்கு எச்சரிக்கையா இருக்க வேண்டும் என்று அவர்களுடைய சொல் நான் கர்த்தர் அன்றையும் நீ அவர்களை நோக்கி உங்கள் தலைமுறைகளில் உள்ள சந்ததியாரில் எவனாகிலும் தான் தீட்டுப்பட்டிருக்கும் போது இஸ்ரேல் புத்திரர் கர்த்தருக்கு நியமித்து செலுத்துகிற பரிசுத்த மாணவிகள் அண்டையில் சேர்ந்தால் அந்த ஆத்மா என் சந்நிதியில் இராதபடிக்கு அறுப்புண்டு போவான் என்று சொல் நான் கர்த்தர் ஆரோனின் சந்ததியாரில் எவன் குஷ்டரோயியோ எவன் பிரம்மியம் உள்ளவனோ அவன் சுத்தமாக மட்டும் பரிசுத்தமானவைகளில் புசிக்கலாகாது பிணத்தினாலே தீட்டானவைகளில் எதையாகிலும் தொட்டவனும் இந்திரியம் கழிந்தவனும் தீட்டுப்படுத்துகிற யாதொரு ஊரும் பிராணியையாகிலும் தீட்டுள்ள மனிதனையாகிலும் தொட்டவனும் சாயங்காலம் மட்டும் தீட்டுப்பட்டு அவன் ஜலத்தில் ஸ்நானம் பண்ணும் வரைக்கும் பரிசுத்த மாணவிகளில் சூரியன் அஸ்தமித்த பின்பு சுத்தமாயிருப்பான் அதன் பின்பு அவன் பரிசுத்த புசிக்கலாம் அது அவனுடைய ஆதாரம் தானாய் செத்ததையும் பீருண்டதையும் அவன் புசிக்கிறதினாலே தன்னை ஆகாது நான் கர்த்தர் ஆகையால் பரிசுத்தமானதை அவர்கள் பரிசுத்த குலைச்சல் ஆக்குகிறதினாலே பாவம் சுமந்து அதே நிமித்தம் சாகாதபடிக்கு என் கட்டளையை காக்க கடவர்கள் நான் அவர்களை பரிசுத்தமாக்குகிற கர்த்தர் அன்னியன் ஒருவனும் பரிசுத்த மாணவிகளில் புசிக்கலாகாது ஆசாரியின் வீட்டில் தங்கி இருக்கிறவனும் கூலி வேலை செய்கிறவனும் பரிசுத்தமானதில் புசிக்கலாகாது ஆசாரியனால் பணத்துக்கு கொல்லப்பட்டவனும் அவன் வீட்டிலே பிறந்தவனும் அவனுடைய ஆகாரத்தில் புசிக்கலாம் ஆசாரியனுடைய குமாரத்தி அந்நியனுக்கு வாழ்க்கைப்பட்டால் அவள் பரிசுத்த மாணவிகளின் படைப்பிலே புசிக்கலாகாது போன அல்லது தள்ளப்பட்டவளான ஆசாரியனுடைய குமாரத்தி பிள்ளை இல்லாதிருந்து தன் தகப்பன் வீட்டில் தன்னுடைய இள வயதில் இருந்தது போல திரும்ப வந்து இருந்தாலேயாகில் அவள் தன் தகப்பன் ஆகாரத்தில் புசிக்கலாம் அந்நியனாகிய ஒருவனும் அதில் புசிக்கலாகாது ஒருவன் அறியாமல் பரிசுத்தமானதில் புசித்ததுண்டானால் அவன் அதிலே ஐந்தில் ஒரு பங்கு அதிகமாய் கூட்டி பரிசுத்தமானவைகளோடும் கூட ஆசாரியனுக்கு கொடுக்க கடவன் அவர்கள் கர்த்தருக்கு படைக்கிற இஸ்ரேவேல் புத்திரருடைய பரிசுத்தமானவைகளை பரிசுத்த ஆக்காமலும் அவைகளை புசிக்கிறதினால் அவர்கள் மேல் குற்றமான அக்கிரமத்தை சுமரப்பண்ணாமலும் இருப்பார்களாக நான் அவர்களை பரிசுத்தமாக்குகிற கர்த்தர் என்று சொல் என்றார் பின்னும் கர்த்தர் மோசையை நோக்கி நீ ஆரோனோடும் அவன் குமாரரோடும் இஸ்ரேவேல் புத்திரர் அனைவரோடும் சொல்ல வேண்டியது என்னவென்றால் இஸ்ரேவேல் குடும்பத்தாரிலும் இஸ்ரேவேலில் தங்குகிற அந்நீர்களிலும் தங்களுடைய பொறுத்தனைகளின்படியாக உற்சாகத்தின்படியாகிலும் சர்வாங்க தகன பலிகளாக கர்த்தருக்கு தங்கள் காணிக்கையை எவர்கள் செலுத்தப் போகிறார்களோ அவர்கள் தங்கள் மனதின்படியே மாடுகளிலாகிலும் ஆடுகளிலாகிலும் வெள்ளாடுகளிலாகிலும் பழுதற்ற ஒரு ஆணை பிடித்து வந்து செலுத்துவார்களாக பழுதுள்ள ஒன்றையும் செலுத்த வேண்டாம் அது உங்கள் நிமித்தம் அங்கீகரிக்கப்படுவதில்லை ஒருவன் விசேஷித்த பொருத்தனையாவது உற்சாகமாயாவது கர்த்தருக்கு மாடுகளிலாகிலும் ஆடுகளிலாகிலும் சமாதான பலிகளை செலுத்த போனால் அது அங்கீகரிக்கப்படும்படி ஒரு பழுதும் இல்லாமல் உத்தமமாயிருக்க வேண்டும் குருடு நெரிசல் முடம் கடலை சொறி புன் முதலிய பழுதுள்ளவைகளை நீங்கள் கர்த்தருக்கு செலுத்தாமலும் அவைகளாலே கர்த்தருக்கு பலிபீடத்தின் மேல் தகன பலியிடாமலும் இருப்பீர்களாக நீண்ட அல்லது குறுகின அவயமுள்ள மாட்டையும் ஆட்டையும் நீ உற்சாக பலியாக இடலாம் பொருத்தனைக்காக அது அங்கீகரிக்கப்பட மாட்டாது விதை நசுங்கினதையும் நொறுங்கினதையும் காயம் பட்டதையும் விதை அறுக்கப்பட்டதையும் நீங்கள் கர்த்தருக்கு செலுத்தாமலும் அவைகளை உங்கள் தேசத்தில் பலியிடாமலும் இருப்பீர்களாக அன்னியின் புத்திரன் கையிலும் இப்படிப்பட்டதை வாங்கி தேவனுக்கு அப்பமாக செலுத்தீர்களாக அவைகளின் கேடும் பழுதும் அவைகளில் இருக்கிறது அவைகள் உங்களுக்காக அங்கீகரிக்கப்படுவதில்லை என்று சொல் என்றார் பின்னும் கர்த்தர் மோசையை நோக்கி ஒரு கன்றாவது செம்மறியாட்டு குட்டியாவது வெள்ளாட்டு குட்டியாவது பிறந்தால் அது ஏழு நாள் தன் தாயினிடத்தில் இருக்க கடவுது எட்டாம் நாள் முதல் அது கர்த்தருக்கு தகன பலியாக அங்கீகரிக்கப்படும் பசுவையும் அதன் கன்றையும் ஆட்டையும் அதன் குட்டியையும் ஒரே நாளில் கொள்ள வேண்டாம் கர்த்தருக்கு ஸ்தோத்திர பலியை செலுத்துவீர்களானால் மனப்பூர்வமாய் அதை செலுத்துவீர்களாக அந்நாளில்தானே அது புசிக்கப்பட வேண்டும் விடியற்காலம் மட்டும் நீங்கள் அதில் ஒன்று மீதியாக வைக்க வேண்டாம் நான் கர்த்தர் நீங்கள் என் கட்டளைகளை கைக்கொண்டு அவைகளின்படி செய்ய கடவீர்கள் நான் கர்த்தர் என் பரிசுத்த நாமத்தை பரிசுத்த குலைச்சல் ஆக்காதிருப்பீர்களாக நான் இஸ்ரவேல் புத்திரர் நடுவே பரிசுத்தர் என்று மதிக்கப்படுவேன் நான் உங்களை பரிசுத்தமாக்குகிற கர்த்தர் நான் உங்களுக்கு தேவனாய் இருப்பதற்காக உங்களை எகிப்து தேசத்திலிருந்து பண்ணினேன் நான் கர்த்தர் என்று சொல் என்றார் லேவியராகமம் அதிகாரம் இருபத்தி மூன்று பின்னும் கர்த்தர் மோசையை நோக்கி நீ இஸ்ரேவேல் புத்திரரோடே சொல்ல வேண்டியது என்னவென்றால் சபை கூடி வந்து பரிசுத்த நாட்களாக ஆசரிக்கும்படி நீங்கள் கூற வேண்டிய கர்த்தருடைய பண்டிகை நாட்களாவன ஆறு நாளும் வேலை செய்ய வேண்டும் ஏழாம் நாள் பரிசுத்த சபை கூடுதலான ஓய்வு நாள் அதிலே ஒரு வேலையும் செய்ய வேண்டாம் அது உங்கள் வாசஸ்தலங்களில் எல்லாம் கர்த்தருக்கென்று ஓய்ந்திருக்கும் இருப்பதாக சபை கூடி வந்து பரிசுத்தமாய் ஆசரிக்கும்படி நீங்கள் குறித்த காலத்தில் கூற வேண்டிய கர்த்தரின் பண்டிகைகள் ஆவன முதலாம் மாதம் பதினாலாம் தேதி அந்தி நேரமாகிற வேளையிலே கர்த்தரின் பஸ்கா பண்டிகையும் அந்த மாதம் பதினைந்தாம் தேதியிலே கர்த்தருக்கு புளிப்பில்லா அப்ப பண்டிகையுமாயிருக்கும் ஏழு நாள் புளிப்பில்லா அப்பங்களை புசிக்க வேண்டும் முதலாம் நாள் உங்களுக்கு பரிசுத்தமான சபை கூடுதல் அதிலே சாதாரணமான கர்த்தருக்கு தகன பலியிட வேண்டும் ஏழாம் நாள் பரிசுத்தமான சபை கூடுதல் அதில் சாதாரணமான யாதொரு வேலையும் செய்யலாகாது என்று சொல் என்றார் பின்னும் கர்த்தர் மோசையை நோக்கி நீ இஸ்ரேவேல் புத்திரரோட சொல்ல வேண்டியது என்னவென்றால் நான் உங்களுக்கு கொடுக்கும் தேசத்தில் நீங்கள் போய் சேர்ந்து அதன் வெள்ளாண்மையை அறுக்கும் போது உங்கள் அறுப்பின் முதற் பலனாகிய ஒரு கதிர்கட்டை ஆசாரியின் இடத்தில் கொண்டு வர கடவீர்கள் உங்களுக்காக அது அங்கீகரிக்கப்படும்படி ஆசாரியின் அந்த கதிர்கட்டை ஓய்வு நாளுக்கு மறுநாளில் கர்த்துடைய சந்நிதியில் அசைவாட்ட வேண்டும் நீங்கள் அந்த கதிர்கட்டை அசைவாட்டும் நாளில் கர்த்தருக்கு சர்வாங்க தகன பலியாக ஒரு வயதான பழுதற்ற ஒரு ஆட்டுக்குட்டியையும் கர்த்தருக்கு சுகந்த வாசனையான தகன பலியாக ஒரு மரக்காலிலே பத்தில் இரண்டு பங்கானதும் எண்ணெயிலே பிசைந்ததுமான மெல்லிய மாவாகிய போஜன பலியையும் திராட்சப்பல ரசத்திலே கார்படியாகிய பானபலியையும் செலுத்த கடவீர்கள் உங்கள் தேவனுக்கு காணிக்கையை நீங்கள் கொண்டு வரும் அண்ணால் மட்டும் அப்பமும் வாட்டிய கதிரும் பச்சை கதிரும் புசியீர்களாக இது உங்கள் வாசஸ்தலங்களில் எல்லாம் உங்கள் தலைமுறை தோறும் சொல்ல வேண்டிய நித்திய கட்டளை நீங்கள் அசைவாட்டும் கதிர்க்கட்டை கொண்டு வரும் ஓய்வு நாளுக்கு மறுநாள் முதற் கொண்டு எண்ண துவங்கி ஏழு வாரங்கள் நிறைவேறின பின்பு ஏழாம் ஓய்வு நாளுக்கு மறுநாளாகி ஐம்பதாம் நாள் மட்டும் எண்ணி கர்த்தருக்கு புதிய போஜன பலியை செலுத்த கடவீர்கள் நீங்கள் ஒரு மரக்காலிலே பத்தில் இரண்டு பங்காகிய மெல்லிய மாவிலே புளிப்பாக பாகம் பண்ணப்பட்ட அசைவாட்டும் இருக்கிற இரண்டு அப்பங்களை உங்கள் இருந்து கர்த்தருக்கென்று முதற் பலனாக கொண்டு வந்து அப்பத்தோட கூட கர்த்தருக்கு சர்வாங்க தகன பலியாக ஒரு வயதான பழுதற்ற ஏழு ஆட்டுக்குட்டிகளையும் ஒரு காளையையும் இரண்டு ஆட்டு கடாக்களையும் கர்த்தருக்கு சுகந்த வாசனையான தகன பலியாக அவைகளுக்கு அடுத்த போஜன பலியையும் பான பலிகளையும் செலுத்தி வெள்ளாடுகளில் ஒரு கடாவை பாவ நிவாரண பலியாகவும் ஒரு வயதான இரண்டு ஆட்டுக்குட்டிகளை சமாதான பலியாகவும் இடக்கடவீர்கள் அவைகளை ஆசாரியன் முதற் பலனாகி அப்பத்தோடும் இரண்டு ஆட்டுக்குட்டிகளோடும் கூட கர்த்தருடைய சந்நிதியில் அசைவாட்டும் பலியாக அசைவாட்ட கடவன் கர்த்தருக்கு பரிசுத்தமாகி அவைகள் ஆசாரியனுடையவைகள் ஆகும் அந்த நாள் உங்களுக்கு சபை கூடும் பரிசுத்த நாள் என்று கூற வேண்டும் அதிலே சாதாரணமான யாதொரு வேலையும் செய்யலாகாது இது உங்கள் வாசஸ்தலங்களில் எல்லாம் உங்கள் தலைமுறை தோறும் செல்ல வேண்டிய நித்திய கட்டளை உங்கள் தேசத்தின் வெள்ளாண்மையை நீங்கள் அறுக்கையில் வயலின் ஓரத்தில் இருக்கிறதை முற்றிலும் அறுக்காமலும் சிந்தி கிடைக்கிற கதிர்களை பொறுக்காமலும் எளியவனுக்கும் பரதேசிக்கும் அவைகளை விட்டுவிட வேண்டும் நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்று சொல் என்றார் பின்னும் கர்த்தர் மோசையை நோக்கி நீ இஸ்ரேவேல் புத்திரரோடே சொல்ல வேண்டியது என்னவென்றால் உங்களுக்கு ஏழாம் மாதம் முதலாம் தேதி எக்கால சத்தத்தால் ஞாபக குறியாக கொண்டாடுகிற பண்டிகை என்கிற கூடும் பரிசுத்த ஓய்வு நாளாய் இருப்பதாக அதிலே சாதாரணமான யாதொரு வேலையும் செய்யாமல் கர்த்தருக்கு தகன பலி செலுத்த வேண்டும் என்று சொல் என்றார் பின்னும் கர்த்தர் மோசையை நோக்கி அந்த ஏழாம் மாதம் பத்தாம் தேதி உங்களுக்கு பாவ நிவர்த்தி செய்யும் நாளும் கூடும் பரிசுத்த நாளுமா இருப்பதாக அப்பொழுது நீங்கள் உங்கள் ஆத்துமாக்களை தாழ்மைப்படுத்தி கர்த்தருக்கு தகன பலி கடவீர்கள் அந்த நாள் உங்கள் தேவனாய கர்த்துடைய சந்நிதியில் உங்களுக்காக பாவ நிவர்த்தி செய்யப்படும் பாவ நிவாரண நாளாய் இருக்கிறபடியால் அதில் யாதொரு வேலையும் செய்ய வேண்டாம் அந்நாளிலே தன்னை தாழ்மைப்படுத்தாத எந்த ஆத்துமாவும் தன் ஜனத்தில் இராதபடிக்கு அறுப்புண்டு போவான் அந்நாளிலே ஒரு ஆத்துமா யாதொரு வேலையைச் செய்தால் அந்த ஆத்துமாவை அவன் ஜனத்தின் நடுவிலே வைக்காமல் அளிப்பேன் அதில் நீங்கள் எந்த வேலையும் செய்யாதிருப்பது உங்கள் வாசஸ்தலங்களில் எல்லாம் உங்கள் தலைமுறை தோறும் செல்ல வேண்டிய நித்திய கட்டளை அது உங்களுக்கு விசேஷித்த ஓய்வு நாள் அதில் உங்கள் ஆத்மாக்களை தாழ்மைப்படுத்த வேண்டும் அந்த மாதத்தின் ஒன்பதாம் தேதி சாயங்காலம் துவக்கி மறுநாள் சாயங்காலம் மட்டும் நீங்கள் ஓய்வை ஆசரிக்க கடவீர்கள் என்றார் பின்னம் கர்த்தர் மோசையை நோக்கி நீ இஸ்ரேல் புத்திரரோட சொல்ல வேண்டியது என்னவென்றால் அந்த ஏழாம் மாதம் பதினைந்தாம் தேதி முதல் ஏழு நாளளவும் கர்த்தருக்கு ஆசரிக்கும் கூடார இருப்பதாக முதலாம் நாள் சபை கூடும் பரிசுத்த நாள் அதிலே சாதாரணமான யாதொரு வேலையும் செய்யலாகாது ஏழு நாளும் கர்த்தருக்கு தகன பலி செலுத்த கடவீர்கள் எட்டாம் நாள் உங்களுக்கு சபை கூடும் பரிசுத்த நாள் அதிலே கர்த்தருக்கு தகன பலி செலுத்தக் கடவீர்கள் அது ஆசரிக்கப்படும் நாள் அதிலே சாதாரணமான யாதொரு வேலையும் செய்ய வேண்டாம் நீங்கள் கர்த்தருடைய ஓய்வு நாட்களில் செலுத்துவதும் தவிர நீங்கள் கர்த்தருக்கு படைக்கிற உங்கள் எல்லா காணிக்கைகளும் பொருத்தனைகளும் உற்சாக பலிகளும் தவிர நீங்கள் அந்தந்த நாளுக்கு தக்கதாய் கர்த்தருக்கு சர்வாங்க தகன பலி போஜன பலி ரத்த பலி பானபலி முதலானவைகளை செலுத்தும்படி சபை கூடி வந்து பரிசுத்தமாய் ஆசரிப்பதற்காக நீங்கள் கூற வேண்டிய கர்த்தருடைய பண்டிகைகள் இவைகளே நிலத்தின் பலனை நீங்கள் சேர்த்து வைக்கும் ஏழாம் மாதம் பதினைந்தாம் தேதி முதல் கர்த்தருக்கு பண்டிகையை ஏழு நாள் ஆசரிக்க கடவீர்கள் முதலாம் நாளிலும் ஓய்வு எட்டாம் நாளிலும் ஓய்வு முதல் நாளிலே அலங்காரமான விருட்சங்களின் கனிகளையும் பேரீச்சின் ஓலைகளையும் தலைத்திருக்கிற விருட்சங்களின் கிளைகளையும் ஆற்றல் அறிகளையும் கொண்டு வந்து உங்கள் தேவனாகி கர்த்துடைய சந்நிதியில் ஏழு நாள் மகிழ்ச்சியாயிருங்கள் வருஷந்தோறும் ஏழு நாள் கர்த்தருக்கு இந்த பண்டிகையை ஆசரிக்க கடவீர்கள் இது உங்கள் தலைமுறை தோறும் செல்ல வேண்டிய நித்திய கட்டளை ஏழாம் மாதத்தில் அதை ஆசரிக்க வேண்டும் நான் இஸ்ரேவேல் புத்திரரை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின போது அவர்களை கூடாரங்களில் குடியிருக்க பண்ணினதை உங்கள் சந்ததியார் அறியும்படிக்கு ஏழு நாள் கூடாரங்களில் குடியிருக்க கடவீர்கள் இஸ்ரேவேலில் பிறந்தவர்கள் எல்லாரும் கூடாரங்களில் வாசம் பண்ண வேண்டும் நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்று சொல் என்றார் அப்படியே மோசே கர்த்துடைய பண்டிகைகளை இஸ்ரேல் புத்திரருக்கு தெரிவித்தான்